ஸோ நான் ஐடி தொழிலாளர்களுக்கு யூனியனான்னு ஒரு கேள்வி வருதுன்னா, ஐடி தொழிலில் இப்போ பிரச்சனையே இல்லையா, இங்கே எல்லாமே வந்து பொண்ணு விளைஞ்சிக்கிட்டு இருக்கான்னு கேட்டால் இல்லை. இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய கம்பெனிகள் டிசிஎஸ்ஸாக இருக்கட்டும், சிடிஎஸ் இருக்கட்டும், கூகுள், விப்ரோ, இவங்கெல்லாம் வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய ஜெயன்ஸ். அவங்களே வந்து இப்போ லே ஆஃப்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காலையில் கூப்பிடுவாங்க, போர்ட் ரூம் கூப்பிட்டு போகிறாங்க, இன்னையிலேருந்து உங்களுக்கு வேலை கிடையாதுன்னு சொல்லி எங்களோட அசஸை கட் பண்ணி மொத்தமாக எங்களை வந்து அடுத்த நிமிடத்தில் இம்மிடியேட்டாக அவங்க இது பண்ணுறாங்க. அவங்களுக்கான எந்த விதமான கட்டுப்பாடுகள் கிடையாது, எந்த விதமான விதிமுறைகளை அவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல. நாங்கள் வேலையை விட்டு போகிறதா எங்ககிட்ட ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ்டாக எங்களை ரிசைன் பண்ண வைக்கிறாங்க. இது வந்து ஒரு மனித உரிமை மீறல்.
ஸோ இப்போ குறிப்பாக ஐடியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு வீதிக்கு வரதோ ஒரு போராட்டம் மாதிரியான விஷயங்களோ ஈடுபடுறதுக்கான அவசியம் இல்லையோ அப்படின்ற ஒரு டெண்டன்சிஸ் ஜென்ரலாக இருக்குது. அந்த மாயையெல்லாம் இப்போ உடையுதா இல்லை?